ஒரு ஊர்ல கோபாலம் அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு படிப்பு ஏறவே இல்ல. கோபாலமோட அப்பா அம்மா ராமையா சீத்தம்மா. கோபாலம் ஒரே ஒரு பையனான காரணம் அவனுக்கு எந்த வேலையும் சொல்லாம ரொம்ப பாசமா வளர்த்தாங்க. கோபாலம் வயசுல இருக்கிற பசங்க நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தா, கோபாலம் மட்டும் வீட்லயே இருந்துகிட்டு அவனோட அப்பா சம்பாத்தியத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஏங்க, கோபாலத்துக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, அவனுக்கு பொண்ண பாக்கணும். அவனுக்கு பொண்ண பாக்கலாம், மாப்பிள்ள என்ன வேலை செய்யறாருன்னு சொன்னா என்ன சொல்லுவ? பையனுக்கு எவ்வளோ சொத்து இருக்கு, பையனுக்கு நிறைய சொத்து இருக்குன்னு சொல்லுங்க, யாருமே பேச மாட்டாங்க. அதனாலேயே ராமையா படிக்காத ஒரு பொண்ண பார்த்து கோபாலத்துக்கு கல்யாணம் பண்ணாங்க. அந்த பொண்ணு பேரு சுலோச்சனா. அவளுக்கு படிப்பறிவு இல்லனாலும் அவ ரொம்பவே புத்திசாலி. சுலோச்சனா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு துணி தைக்கிவா. கோபாலத்தை கூட ஏதோ ஒரு வேலை செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. ஏங்க, எப்பவுமே இப்படி வீட்லயே இருக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த வேலை நல்லதுன்னு ஒரு வேலையை தேடிக்கலாம்ல? எனக்கு வேலை செஞ்சு பழக்கம் இல்ல சுலோச்சனா, எங்க அப்பா அம்மா எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. அது இல்லங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்க வேலை இல்லாம இருந்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? எங்க அப்பா அம்மா இது வரைக்கும் எனக்கு எந்த வேலையும் கொடுக்கல, நீ என்ன என்ன வேலைக்கு போன்னு சொல்ற? எப்பவுமே நீ எனக்கு வேலைக்கு போன்னு மட்டும் சொல்லாத. இப்படி சுலோச்சனா யோசிக்க ஆரம்பிச்சா. எப்படியாவது தன்னோட புருஷனுக்கு ஒரு வேலைய கொடுக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இப்படி கோபாலம் எந்த வேலையும் செய்யாமையே இருந்தான். அதனால மறுவது நாள்ல இருந்து கோபாலத்துக்கு வேலை சொல்ல ஆரம்பிச்சா சுலோச்சனா. ஏங்க, கொஞ்சம் வெளிய போய் பால் பாக்கெட்டை கொண்டு வாங்க. என்னது, பால் கொண்டு வர நான் போட்டா? நீயே போயிட்டு வா. ஏங்க, போஸ்ட்மேன் வந்திருக்காரு, போய் லெட்டரை வாங்கிக்குங்க. அங்க வச்சுட்டு போவாங்க, நம்ம அப்புறமா போய் எடுத்துக்கலாம். ஏங்க, மாமாவோட செருப்பு அறுந்து போயிருக்குல்ல, கொண்டு போய் தெச்சுக்கிட்டு வாங்க. புதுசா வாங்கிக்கலாம் சுலோச்சனா, எவ்வளவு நாளுன்னு அந்த பழைய செருப்பே போட்டுக்கிட்டு இருப்பாரு. கோபாலம் வீட்ல இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை கூட செய்யாததுனால சுலோச்சனாக்கு அதிசயமாச்சு. என் புருஷனுக்கு வேலை செய்யவே தெரியாதா, இல்ல வேணும்னே செய்யாம இருக்காரா? அவருக்கு வேலை எல்லாமே தெரியும், வேணும்னு தான் செய்யாம இருக்கிறாரு. இப்படி சுலோச்சனா மறுவது நாளு, ஏங்க என்னோட துணி தைக்க கொடுத்திருக்கேன், நான் போய் வாங்கிட்டு வரேன், சமையல் அறையில ஜின்னு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. இப்படி சுலோச்சனா சொல்லிட்டு போனதுனால கோபாலம் சமையல் அறைக்கு போய் ஜின்ன தேட ஆரம்பிச்சா. ஆனா அது எங்கேயுமே கிடைக்கல. சுலோச்சனா ஜன்னல்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தா. இவரு சோம்பேறி கூட இல்ல, நல்லாதான் தேடுறாரு, சின்ன பசங்க மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்படி இன்னொரு நாளு, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போனோம், மத்தியானமா ரெடி ஆயிடுங்க. இப்படி கோபாலம் மறுபடியும் ஒரு பேச்சு கூட பேசாம மத்தியானம் ஆகும்போது ரெடியாகி உக்காந்துருந்தான். இப்படி சுலோச்சனா கோபாலம் கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னு நடந்தாங்க. சுலோச்சனா வேணும்னே புருஷனை ரெண்டு மைலு நடக்க வச்சா. ஆனாலும் கோபாலம் எதுவுமே சொல்லாம நடந்துகிட்டே இருந்தான். ஐயோ, நான் ஒரு பைத்தியக்காரிங்க, கல்யாணம் இன்னைக்கு இல்ல நாளைக்கு. ஐயோ, எவ்வளோ ஆசையா இருந்தேன் கல்யாண வீட்ல நல்லபடியா சாப்பிடலான்னு. இப்படி மறுபடியும் ரெண்டு பேரும் திரும்பி வீட்டுக்கு வந்து கோபாலம் தூங்குனான். அப்போ சுலோச்சனாக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிச்சு. இவருக்கு வேலை செய்ய தெரியாம இல்ல, வேணும்னு தான் வேலை செய்யாம இருக்காரு. சரியான வேலை திருடன். இருக்கட்டும், நான் யாருன்னு காட்டுறேன். மறுநாள் சுலோச்சனா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சும் எந்த வேலையும் செய்யல. தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருந்தாலும் படுக்கையை விட்டு எந்திரிக்கல. இத பார்த்த கோபாலம் அவளை வந்து திட்டுனா. சுலோச்சனா, என்ன முழுப்பு தட்டினாலும் இன்னும் எந்திருக்காம உக்காந்துருக்க? நீ டீ குடுப்பேன்னு நானும் அப்பா அம்மாவும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம். ஏங்க, எனக்கு நீங்கெல்லாம் இருக்கிற விதம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் கூட இன்னையில இருந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அது என்ன எந்த வேலையும் செய்யாம இருக்குவ? எனக்கு நேத்து தான் புரிஞ்சிச்சு, நீங்க எல்லாருமே வேலை செய்யாம இல்ல, வேலையில இருந்து தப்பிக்க தான் இப்படி பண்றீங்க. நானும் வேலையில இருந்து தப்பிச்சுக்கிறேங்க. நீ வேலையில இருந்து தப்பிச்சுக்கிட்டா வீட்டுல யாருதான் வேலை செய்யறது? நீங்க வேலைக்கு போறது இல்ல, ஆனா வீடு எப்படி நடத்துறது? உங்க அப்பாவோட சம்பாத்தியத்தினாலயா? நானும் வேலை செய்ய மாட்டேன், அப்புறம் யாரு வேலை செய்யறது? உங்க அம்மா செய்வாங்கல்ல. சுலோச்சனா, என்ன பேசுற நீ? நீ ஒரு பொண்ணு தானே? வயசா இருக்கிற எங்க அம்மா கிட்ட நீ வேலை வாங்க பாக்குறியா? அப்போ நீங்க வேணும்னா போய் உதவி பண்ணுங்க. அப்படி சொல்லி சுலோச்சனா உக்காந்த இடத்துல இருந்து எந்திரிக்கவே இல்ல. அப்போ கோபாலத்துக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. எந்த வேலையும் செய்ய முடியலனா நீ இந்த வீட்டுல இருக்கிறது வேண்டாம், உங்க அப்பா வீட்டுக்கு போய் அங்கே இருந்துகிட்டு எந்த வேலையும் செய்யாம இரு. அப்படி சொல்ல உடனே சுலோச்சனா எதுவுமே பேசாம பேக்கை எடுத்துக்கிட்டு அப்பா வீட்டுக்கு கிளம்பி போனா. அன்னையில இருந்து கோபாலம் பித்து புடிச்ச மாதிரி இருந்தான். இப்படி சுலோச்சனா எந்த வேலையும் செய்யாம போனதுனால ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. வீட்டுல சண்டை கூட ஆச்சு. டேய் கோபாலம், மருமக இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குடா, போய் கூட்டிட்டு வாடா. நான் போக மாட்டேமா, எனக்கு அவ தேவை கிடையாது. உனக்கு அவ தேவை இல்லைனாலும் எங்களுக்கு அவ தேவைடா. இல்லம்மா, அவ வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அப்படியே இருக்கலாம். அவ்வளோதான். அப்பா அம்மாவோட அருமையே தெரியாத உனக்கு பொண்டாட்டியோட அருமை மட்டும் எப்படிடா தெரியும்? அப்பா, நான் உங்களுக்கு பையன், சுலோச்சனா எங்களுக்கு மருமக. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்த எங்க மருமகளை வீட்டை விட்டு துரத்திட்டியா? உன் மூஞ்சி கூட பார்க்க எங்களுக்கு பிடிக்கல. நீங்க செத்து போயிட்டா உங்களுக்கு கொல்லி போடுறது நான் தான்னு யோசிங்க. ஓஹோ, அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டியா நீ? நல்லது, நீ கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நானும் என் பொண்டாட்டியும் எப்படியாவது பொழைச்சுக்கிறோம்.
இப்படி கோபாலம் கோவமா வீட்டை விட்டு கிளம்பிட்டான். வீட்டை விட்டு கிளம்புனானே தவிர அவனுக்கு எங்க போனோம் என்ன சாப்பிடணும்னு தெரியல. ரெண்டு நாள் எதுவுமே சாப்பிடாம ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துருந்தான். இப்படி மூணாவது நாள் அவனுக்கு ரோசம் வந்துச்சு. அவங்க வீட்டுல இருக்கிறேன்னு தானே என்னை இப்படியெல்லாம் பேசுனாங்க, ஏன் என்னால சம்பாதிக்க முடியாதா? நானே போய் நாலு காசு சம்பாதிச்சு வாழ பாக்குறேன். இப்படி கோபாலம் எல்லா பக்கம் போய் வேலை கேட்டான். ஆனா அவனுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. எல்லாருமே அவன் பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேலை வேணுமா வேலை, இவ்வளோ பெரியவனாயி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வேலை செய்யணும்னு மனசு வந்திருக்கு. அந்த பக்கம் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா, இந்த பக்கம் அப்பா அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, என்ன பண்ணுவான்? எல்லாம் அந்த ராமையாவை சொல்லணும். ஒரே ஒரு பையன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாரு. இப்ப இந்த கோபாலும் வேலை செய்யாத சோம்பேறி ஆயிட்டான். இப்படி ஜனங்க பேசுறத பார்த்து கோபாலம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். ச்சே, என்ன இந்த ஜனங்க என்னை பத்தி இவ்ளோ கேவலமா பேசுறாங்க. இவங்க பேச்ச கேக்கும்போது நான் உயிரோட இருக்கணுமான்னு தோணுது. அப்போ ஒரு வயசான பாட்டி கோபாலத்தை பார்த்து கோபாலங்கிட்ட வந்தாங்க. இங்க பாருப்பா, என்னோட பெட்டி படுக்கைய கொஞ்சம் தூக்கிட்டு வந்து குடுக்கறியா? பத்து ரூபா குடுக்கறேன். சரிங்கம்மா, தூக்குறேன். கோபாலம் வாழ்க்கையில மொத தடவை வேலை செய்ய ஆரம்பிச்சான். இப்படி அந்த வயசான அம்மா கோபாலத்துக்கிட்ட பொருளுங்களெல்லாம் கொடுத்து ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு தூக்கிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. இப்படி தூக்கிட்டு வந்து கொடுத்ததுனால கோபாலத்துக்கு உடம்பெல்லாம் வலி எடுத்துச்சு. அப்பா, இவ்வளோ நாளா சொத்தை பார்த்துக்கிட்டு வேலை செய்யாம இருந்துட்டேன். இவ்வளோ நாள் வேலை செய்யாம ரொம்ப பலகீனமாயிட்டேன். ச்சே. மறுநாள்ல இருந்து கோபாலம் மூட்டை தூக்குற வேலைக்கு போனான். இப்படி கோபாலம் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குற வேலைக்கு போனதுனால கண்ணீர் விட்டான். மறுநாள் செத்துக்கல்ல தூக்க போனான். அப்ப அவனோட பலம் அவனுக்கு புரிஞ்சிச்சு. அவன் ஒடுங்கி போனானே தவிர காசோட அருமை வீட்டோட அருமை தெரியல. என் அப்பா எப்படிதான் இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ சொத்து சேர்த்து வச்சாரோ. இப்படி எல்லாம் வேலை செஞ்சு எங்க அப்பா எவ்வளோ கௌரவமா இருக்காரு. எங்க அம்மா எவ்வளவு நல்லா வீட்டு வேலை செய்யறாங்க. ஒரு நாள் கூட உடம்பு வலின்னு சொல்லல. சுலோச்சனா வீட்ல இருந்து எங்க மூணு பேருக்கு சேவை பண்ணிக்கிட்டு எங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துணி தைக்க ஆரம்பிச்சா. வீட்ல நான் மட்டும்தான் யாருக்குமே உபயோகம் இல்லாதவ மாதிரி ஆயிட்டேன். கோபாலம் ரொம்பவே உடஞ்சு போயிட்டான். எந்திரிச்சு வீட்டுக்கு போனான். வாசப்படியில நின்னுக்கிட்டு ராமையா சீத்தம்மா கிட்ட பேசுனா. வா, உள்ள வாடா. எனக்கு எந்த தகுதியும் இல்லப்பா. நீங்க சம்பாதிக்கிறீங்க, எனக்கு என்னன்னு நான் இருந்தேன். உண்மையாலுமே நான் வேலை செய்யாதவனா போயிட்டேன். நான் வேலையே செய்யக்கூடாதுன்னு இருந்தேன். என் கஷ்டத்தெல்லாம் நீங்க தீர்த்து வச்சப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நான் யோசிக்கலப்பா. கோபாலம், முதல்ல வீட்டுக்குள்ள வா. அம்மா, மூணு வேளை எனக்கு சுட சுட நீங்க ஆக்கி போட்டப்போ என் வயிறு நிறைஞ்சிச்சேன்னு நான் பார்த்தேனே தவிர நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு எப்பவுமே கேட்கல.
பத்து ரூபாக்காக நான் இறங்கி வேலை செய்யும் போதுதான் நான் செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்னு நான் உணர்ந்தேன். டே கோபாலம், நீ கஷ்டப்பட்ட எங்களால பார்க்க முடியுமாடா? நீ உண்மையாவே மாறணும்னு தான் உன்னை இப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசணும். நல்ல வேலை தான் செஞ்சிருக்கீங்கப்பா, இல்லனா உங்களோட அருமை எனக்கு தெரிஞ்சே இருக்காது. சுலோச்சனா கிட்ட கூட மன்னிப்பு கேட்கணும். இப்பவே போய் சுலோச்சனாவை கூட்டிட்டு வரேன்பா. இப்படி கோபாலம் சுலோச்சனாவை போய் கூட்டிட்டு வர்றதுக்குன்னு அவளோட வீட்டுக்கு போனா. அப்போ சுலோச்சனா வாசல்ல உக்காந்திருந்தா. அவனை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னா. சுலோச்சனா, என்ன மன்னிச்சிடு, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் உன்னையும் நம்ம குடும்பத்தையும் நானே பாத்துக்கிறேன், நானே வேலைக்கு போறேன். உன்னை தங்க தட்டுல உக்கார வைக்க முடியாம இருக்கலாம், ஆனா உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுறேன். உனக்கு நகை நட்டு வாங்கி கொடுக்க முடியாம இருக்கலாம், ஆனா உனக்கு நல்ல துணிய வாங்கி கொடுக்கறேன். இன்னும் எப்பவுமே உனக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன் சுலோச்சனா. சுலோச்சனா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி சந்தோஷப்பட்டு பேக்கை எடுத்துக்கிட்டு கோபாலம் கூட அவனோட வீட்டுக்கு போனா. இப்படி ராமையா வீடு மறுபடியும் சந்தோஷமா நிறைஞ்சிருந்துச்சு. சுலோச்சனா காலையில எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ராமையா குடும்பத்துக்காக வேலைக்கு போய்கிட்டு வந்துட்டு இருந்தா. அப்பா அம்மா ரெண்டு பேரும் நிம்மதியா வீட்டுல இருந்தாங்க. கோபாலம் சின்ன வேலை பெரிய வேலைன்னு கூட பார்க்காம அவன் கைக்கு வந்த வேலைய பார்த்துக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கிறோம். விவசாயியான சந்திரையா கையில ரெண்டு பேக புடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. காய்கறிங்க, பழங்க அப்படின்னு வீட்டுக்கு தேவையான பொருட்களும் மட்டும் இல்லாம தன்னோட பொண்டாட்டி பசங்களுக்கு தேவையான துணிகளும் வாங்கிட்டு போனாரு. சந்திரையாவை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என்ன சந்திரையா, ரொம்ப சந்தோஷமா போயின்னு இருக்க? ஆமாங்க, உங்களுக்கு தெரியும்ல, இந்த தடவை என்னோட வயல்ல விளைச்சலு நல்லபடியா வந்துச்சு, லாபம் கூட நிறைய வந்துச்சு. தெரியும்பா, இந்த தடவை மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் எல்லா வருஷமும் இதே மாதிரி இருக்கட்டும். அதுக்கு சந்திரையா சிரிச்சுக்கிட்டே முன்னாடி போனா. அந்த நேரத்துல சந்திரையாவை பார்த்த ஊரு ஜனங்க எல்லாமே சந்திரையா எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைச்சாங்க. சந்திரையா வீட்டுக்கு போய் தன்னோட பொண்டாட்டியான லக்ஷ்மிய கூப்பிட்டான். லக்ஷ்மி, லக்ஷ்மி, வந்துட்டீங்களாங்க? வாங்க வாங்க, கை கால் மூஞ்ச கழுவிக்கிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இல்ல இல்ல, முதல்ல தேவராஜ் அவர்கிட்ட போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து வயிறு நிறைய சாப்பிடுறேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் போங்க, இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல. இல்ல லக்ஷ்மி, முதல்ல அந்த வேலைதான். அப்படி சொல்லி கையில இருந்த பேக லக்ஷ்மி கிட்ட கொடுத்து உடனே வீட்ல இருந்து கிளம்பி தேவராஜ் அவரை பார்க்க அவரோட வீட்டுக்கு வந்தான்.
வாப்பா சந்திரா, என்னடா இவ்ளோ நேரம் ஆனாலும் சந்திரா வரலன்னு பார்த்தேன். ஐயா, நீங்க எனக்கு கொடுத்த வட்டி பணம் அதுக்கு அசலை சேர்த்து கையோடையே கொண்டு வந்திருக்கேங்க ஐயா. இந்த தடவை ரொம்ப தானியத்தை போட்டு நல்ல லாபத்தை சம்பாதிச்சிருக்க. இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே உன்னை பத்தி தான் பேசுறாங்க. எப்படி செஞ்ச இத? இந்த தடவை விவசாயி ஆபீசருங்க என்னோட நிலத்தை வந்து செக் பண்ணி பார்த்து இந்த இடத்துல நல்லபடியா விளைச்சலாகும் அப்படின்னு நிறைய விதைங்களை கொடுத்தாங்க. அவங்க சொன்னபடிதான் நானும் செஞ்சேன். எனக்கு கூட நல்ல லாபம்தான் வந்துச்சுங்க ஐயா. ஆ, ரொம்ப நல்லது. சரி போயிட்டு வாப்பா. உன் வீட்ல உன்னோட பொண்டாட்டி பசங்க உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. சந்திரையா தேவராஜுக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புனா. தேவையா வீட்ல பாலு கறக்கிற சுப்பையா தேவராஜு கிட்ட பேசினாங்க. சந்திரையா, உனக்கு இந்த தடவை நிறைய லாபம் வந்துச்சா? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி ஜனங்க இருக்கிறதுனாலதான் இந்த பூமியில மழை பெய்யுது. நீ எப்பவுமே இதே மாதிரி நல்ல லாபத்தை தான் பார்க்கணும். ரொம்ப சந்தோஷம் சுப்பையா, நேரம் இருக்கும்போது வீட்டுக்கு வா. நான் இப்போ கிளம்புறேன். சுப்பையா சந்திரையாவை ரொம்ப மரியாதையா பேச வச்சது தேவையாவுக்கு பிடிக்கல. என்னன்னே தெரியல. அந்த ஒரு நிமிஷம் தேவையாவுக்கு சந்திரையா மேல வயித்தெரிச்சல் வந்துச்சு. சுப்பையாவை உடனே பக்கத்துக்கு கூப்பிட்டாரு. ஏண்டா சுப்பையா, இங்க வா. சொல்லுங்க ஐயா. தானியம் பெருசா தனம் பெருசா? அது என்னங்க ஐயா அப்படி கேட்டுட்டீங்க? சரியா சொல்லுடா. தானியம்தான் ஐயா பெருசு. அப்ப நான் உனக்கு சம்பளம் கொடுக்கறது வேண்டாதானே? இதுக்கப்புறம் நான் உனக்கு கூலியா தானியத்தையே குடுக்கறேன், நீ அதையே எடுத்துட்டு போ. ஐயா, நீங்க தானியத்தையே கொடுத்தா என்ன பண்றது ஐயா? மத்த பொருள் வாங்க காசு வேணும்ல. அப்புறம் இப்பதானடா தானியம்தான் பெருசு அப்படின்னு நீ தானே சொன்ன. ஆமாங்க ஐயா, பணம் தான் ஐயா பெருசு. சரி, ராஜா பெருசா விவசாயி பெருசா? விவசாயி தான் ஐயா பெருசு. அப்போ எதுக்காகடா என்கிட்ட வேலை செய்யற? அப்போ ஏதாவது விவசாயிய பார்த்து அவங்ககிட்டயே வேலை செய். ஐயா, எதுக்காக ஐயா என்ன வேலையில இருந்து எடுத்துடலான்னு பாக்குறீங்களா? எதனால ஐயா என்னை பார்த்து இந்த மாதிரி கேள்விக்கு மேல கேள்வி கேக்குறீங்க? சந்திரையாவை எனக்கு சமானமா ஐயா அப்படின்னு நீனு கூப்பிட்டியேடா. ஐயா, அதுவா, அவரு என்னோட வயசுல பெரியவர் ஐயா. அது இல்லாம. தேவராஜோட மூஞ்ச பார்த்த சுப்பையா தேவராஜ் தனக்கு சாதகமாவே இருக்கணும் அப்படின்னு தேவராஜ பார்த்து ரொம்ப பெருமையா சொன்னான். ஐயா, அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க ஐயா. இந்த ஊர்ல யாரு இருந்தாலும் உங்களுக்கு அடுத்துதான். விவசாயியோட பெரியவங்க யாரும் இல்ல ஐயா. ஆனா எல்லாரோட பெரியவரு நீங்க தான் ஐயா.
என்னடா மாத்தி மாத்தி பேசுற? ஆமா ஐயா. சச்ச இல்ல ஐயா, உண்மையதான் சொல்றேன். ஐயா எனக்கு வேலை இருக்கு ஐயா, நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன் ஐயா. அப்படி சொல்லி சுப்பையா மெதுவா நவந்துட்டான். தேவராஜ் ஏதோ வாங்குறதுக்காக டவுனுக்கு வந்தான். ஊர்ல இருக்கிற எல்லா ஜனங்களும் சந்திரையாவோட அதிர்ஷ்ட பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத கேட்டு தேவையா முன்னாடி போனாரு. சந்திரையா பெரிய லாபத்தை தான் சம்பாதிச்சிருக்கான். இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா விவசாயிங்களும் சந்திரையா மாதிரியே விவசாயம் செஞ்சா ஜனங்களோட கஷ்டம் சீக்கிரமாவே தீந்துடும். அப்போ இந்த தடவை நம்ம ஊர்ல அரிசியோட விலை குறைய போகுதா? எல்லாருமே இதே மாதிரி விவசாயம் செஞ்சா விலை குறைஞ்சிரும். எல்லாரும் இப்படியே செஞ்சா விவசாயிங்களோட கஷ்டம் கண்ணுக்கே தெரியாத மாதிரி போயிடும். உண்மைதான் ஐயா, விவசாய மீறின கடவுள் யார் இருக்கா? தேவராஜுக்கு இவங்க வார்த்தை காதுல கேட்டு அவங்க கிட்ட வந்தாரு. என்னையா எல்லாரும் தேவராஜ புகழ்ந்து தள்ளுறீங்க? நம்மள ஒருத்தன் இந்த மாதிரி அதிகமா லாபத்தை சம்பாதிச்சதுனாலதான் அவனை எல்லாரும் இப்படி புகழ்றோம். அது சரி, இப்போ தானியம் பெருசா பணம் பெருசா? ராஜா பெருசா விவசாயி பெருசா? இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கையா? தானியம் பெருசா பணம் பெருசா? ராஜா பெருசா விவசாயி பெருசா? அப்பவே கோவமா இருந்த தேவராஜ் இவங்க பேசின பேச்ச கேட்டு அவனால ஜீர்ணிக்க முடியல. எது என்னவா ஆனாலும் எல்லாரோட வாயில அவன்தான் பெரியவன்னு சொல்ல வைக்கணும்னு யோசிச்சான். நான் பெருசா சந்திரைய பெருசா? ஊரோட பெரியவங்க எல்லாருமே ஒருத்தர மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. தேவராஜோட வார்த்தையை கேட்டு ஜனங்க என்ன சொல்லணும்னு தெரியாம தவிச்சாங்க. சொல்லுங்க, இந்த ஊர்ல நாட்டாமையா இருக்கிறது நானு, உங்களுக்கு நல்லது செய்யறது நானு, உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கறது நானு. இந்த ஒரு தடவை நல்லபடியா விவசாயம் செஞ்சு பணம் சம்பாதிச்சதுனால அந்த சந்திரையா உங்களுக்கு கடவுளுக்கு சமமா ஆயிட்டானா அப்படின்னு தேவராஜ் கோவமா கேட்டாரு. தேவையா, கோவப்படாதீங்க, நீங்க கூட ரொம்ப பெரியவர்தான். நீங்க கூடன்னு சொன்னா என் கூட அந்த சந்திரையாவையும் சேர்த்து சொல்றீங்களா? சந்திரையா விவசாயம் செய்யறதுக்கு அவனுக்கு பணம் உதவி பண்ணது நான் தான் தெரியுமா? காசு இருந்ததுனால கொடுத்தீங்க, என்கிட்ட இருந்திருந்தா நானும் கொடுத்திருப்பேன். இங்க பிரச்சனை காசு இல்ல, நீங்க பணக்காரா இருக்கிறதுனால காசை கொடுத்தீங்க. சந்திரையா மட்டும் அவங்க கூட சேர்ந்து இந்த ஊரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு. அப்போ என்னை விட சந்திரையா தான் பெருசுன்னு சொல்றீங்களா? இல்ல தேவையா, விவசாயி தான் பெருசுன்னு சொல்றேன். என்ன ஆனாலும் எதுவா இருந்தாலும் விவசாயி தான் எல்லா இடத்துலயும் பெருசு. இந்த உலகத்துல என்ன வேலை செஞ்சாலும் அது நமக்கு மட்டும்தான் உபயோகமாகும். ஆனா விவசாயி செய்யற இந்த வேலை இடி லோகத்துக்கே சாப்பாடு போடுது. இத்தனை வருஷம் எந்த விவசாயியோட உதவி இல்லாம நான் இருந்தேன், நீங்களும் இருக்கணும்.
விவசாயியோட உதவி இல்லாம எப்படிங்க ஐயா நீங்க இருப்பீங்க? அப்போ இதுக்கப்புறம் உங்க வீட்ல நீங்க சமையலே செய்யக்கூடாது. சமையலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க சாப்பாட சாப்பிடுறீங்க, அத விளைவிக்கிறது கூட ஒரு விவசாயி தானே. குழம்பு செய்யறதுக்கு தேவையான காய்கறியை குடுக்கறது கூட விவசாயி தானே. காசு கொடுக்காம எல்லாமே வந்துருச்சா? உங்களுக்கு காசோட தேவை இல்லையா? காசை வாங்க முடியாது, அத வளர்க்க முடியாது. நீங்க எதுவுமே விளைவிக்கலன்னு தான் வாங்குறீங்க, அது உங்களாலையும் முடியாது. தேவராஜுக்கு அந்த வார்த்தையை கேட்டு கோவம் வந்துச்சு. என்னால எல்லாமே செய்ய முடியும்னு திமிரா வீட்டுக்கு வந்தான். சுப்பையா, சொல்லுங்க ஐயா. நம்ம வாசல்ல நம்ம விவசாயம் செய்யறதுக்கான ஏற்பாடு பண்ணு. நம்ம வாசல்லயே நம்ம விவசாயம் செய்யலாம். ஆ, சரிங்க ஐயா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே. சுப்பையா தேவராஜ் சொன்ன மாதிரியே வெளியே இருக்கிற வாசல சுத்தம் செஞ்சான். தேவராஜ் வந்து தானியத்தை போட்டான். சுப்பையா தேவராஜ் என்ன பண்றாருன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அந்த வாசல் முழுக்க தானியத்தால நிறைஞ்சு போச்சு. நாளையில இருந்து காலையில சாயந்தரம் இங்க தண்ணி ஊத்தணும். இந்த விதைங்கிலிருந்து முளைக்க வரும், பக்கத்துல இருந்து பத்திரமா பாத்துக்கோ அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மறுநாள் ஆச்சு. மறுநாள் சுப்பையா அதுக்கப்புறம் தேவராஜ் வந்து பாக்கும்போது வாசல்ல ஒரு பருக்க தானியம் கூட இல்ல. ஐயா பாருங்க, ஒரு நெல்லு கூட இல்ல. எல்லா குருவி கோழிங்க வந்து தின்னுருக்கு. மிச்சம் இருக்கிறத வேற ஏதோ வந்து தின்னுருக்கு. சுப்பையா, நீதான் ஏதானா செஞ்சிருப்ப. எல்லா அரிசி விதைங்க என்ன ஆயிருச்சு? ஐயா, நீங்க சொல்றது நல்லா இல்ல ஐயா. ஐயா, நான் ராத்திரி முழுக்க இங்கே உக்காந்து காவலா இருந்தேன். நீங்க கோழிக்கு சாப்பாடு போடுற மாதிரி போட்டா அது இருக்குமா? சரி, இன்னைக்கு மறுபடியும் போடு, நிறைய தண்ணி ஊத்து. இப்படி சுப்பையாவுக்கு கொஞ்சம் விவசாயத்தை பத்தி தெரிஞ்சிருந்ததுனால பூமிய விவசாயத்துக்கு தேவையான மாதிரி செஞ்சு தானியத்தை போட்டான். கொஞ்ச நாள்லயே தானியம் முளைக்க வந்துச்சு. தேவராஜ் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். பாத்திய சுப்பையா, எவ்வளவு நல்லா விளைஞ்சிருக்குன்னு. ஆமாங்கய்யா, நல்லபடியா விளைஞ்சிருக்கு. என்னால முடியாதது எதுவுமே இல்லைன்னு இப்பவாவது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா? என்னது இதுக்கேவா? தானியம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் ஐயா. ஊர்ல இருக்கிற ஜனங்க இல்லடா, நீதான் முதல்ல யான் தலைமையில வந்து உக்காந்துருக்க. இப்படி சுப்பையா தேவராஜ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள்ல விளைச்சல் எல்லாம் கை சேர்ற நேரம் வந்துச்சு. சுப்பையா தேவராஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து தானியத்தை எல்லாம் எடுத்து பார்த்தப்போ வெறும் அரை கேஜி போல நெல்லு மட்டும்தான் கிடைச்சிச்சு. இதென்ன சுப்பையா, ரெண்டு கிலோ தானியம் போட்டா வெறும் அரை கிலோ தானியம் வந்திருக்கு.
ஐயா, இது அரை கிலோ கூட இல்லைங்க ஐயா. நெல்ல அரிசியா பிரிச்சு எடுத்தா இது கூட இருக்காது. இது ரொம்ப நல்லா இருக்கு. இது என்னடா, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தானியம் வேணும்னா நம்ம சொத்தைய விக்கணுமா? என்னவோ ஐயா, விக்கணும்னு தான் நினைக்கிறேன். என்னடா திமிரா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது? ஐயா, இப்பவாவது ஒத்துக்கிறீங்களா தனத்தோட தானியம்தான் பெருசு அப்படின்னு? உங்களை விட அந்த சந்திரையா தான் பெருசுன்னு. உண்மைதான்டா. ஒண்ணுக்கு ரெண்டா தானியத்தை விளைவிக்கணும்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. அதுக்குதான் எல்லாருமே அவ்வளோ பெருமையா பேசுறாங்க. ஐயா, நீங்க விவசாயி இல்ல, இருந்தாலும் உங்களை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த ஜனங்க உங்களையே நம்பியிருந்தா எல்லாருமே பசியோட தான் இருக்கணும். சுப்பையா, உன்னோட பேச்சு அதிகமாச்சு. என்ன மன்னிச்சிருங்க ஐயா. ஆனா ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிறேங்க. ராஜா பெருசா விவசாயி பெருசா? ராஜா விட விவசாயி தான் பெருசு. தனத்தோட தானியம்தான் பெருசு. இப்ப போ. சுப்பையா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போனான். தேவையா எதுவுமே பேச முடியாம தலகுனிஞ்சு நின்னான். அவன் செஞ்ச இந்த வேலையால விவசாயிங்க எவ்வளவு பத்திரமா வேலை செய்யறாங்கன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். விவசாயிக்கு கடன் கொடுக்கும்போது விவசாயியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு குறைவான வட்டியில காசை கடனா கொடுத்தான். சாப்பாட சாப்பிடும்போது கூட அன்னதாத்தா சுக்கி பவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பாட்டுல கைய வச்சுக்கிட்டு இருந்தான். இதுதான் இன்னைக்கியோட கதை. மறுபடியும் இன்னொரு கதையோட அப்புறமா சந்திக்கலாம்.